Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுக்காக இயேசு காத்து நிற்கிறார் உங்கள் அருகில். ஆதார வசனம் யோவான் 21ஆம் அதிகாரம் 5-4 வசனங்கள். இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதுக்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். 4வது வசனம், விடியற்காலம் போனபோது இயேசு கரையிலே நின்றார். சகலவிதமான ஆறுதலின் தேவனின் மக்களே, இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு விதமாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டே வந்தார். சீஷர்கள் காத்திருக்க வேண்டிய நேரம் அது. பேதுரு மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார். மொத்தம் 7 பேர் போனார்கள். பேதுருவோடு சேர்ந்து வலையை போட்டார்கள். அந்த ராத்திரி அவர்களுக்கு ஒன்று பிடிக்கவில்லை, ஒன்றுமில்லை, ஏதுமில்லை, என்ன செய்வது தெரியவில்லை. இந்த நிலையில் இயேசு கரையிலே நின்றார். வலப்பக்கத்தில் வலையை போடச் சொன்னார். போட்டார்கள். 153 பெரிய மீன்களை பிடித்தார்கள். வலை கிழிந்து போகத்தக்கதாக. கரையிலே இவர்களுக்காக அப்பமும் மீனும் தயாராக சுடப்பட்டு வைத்திருந்தது. இப்படித்தான் பல ஊழியர்களின் நிலை. அவர் அழைத்தார் என்றுதான் ஊழியத்திற்கு வந்தார்கள். சித்தம் புரிந்தது. அவரையே பற்றி கொண்டுதான் ஊழியம் செய்து வருகிறோம். ஒரு ஆத்துமாவும் வரவில்லை. வந்த ஆத்துமாக்களும் நிரந்தரமாக வருவதில்லை. பழைய வாழ்க்கைக்கு போக முடியாது. இதை தொடரவும் முடியவில்லை. வெளியே சொல்லவும் முடியவில்லை. முடியாது. வெறுமை, ஏமாற்றம். அடுத்த ஸ்டெப் எங்கே எப்படி எடுத்து வைப்பது புரியவில்லை. சுற்றிலும் ஒருவரும் இல்லை. இப்படிப்பட்டவர்களை, ஊழியர்களை உங்களை சந்திக்க கர்த்தர் வந்து நிற்கிறார். ஆம், பேதுருவை தேடித்தான் இயேசு வந்தார். கரையிலே நிற்கிறார். தற்போதைய தேவைக்கு ஆயத்தம் செய்து விட்டுத்தான் நிற்கிறார். அவரிடம் ஒன்றுமில்லை. பசி விடிபோது போட்டு பார்த்தார்கள். மனமும் தொய்ந்து விட்டது. என் பிள்ளைகள் பசியாக சோர்ந்து விடுவார்கள் என்று சொன்னவர் அல்லவா? ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். எதிர்கால திட்டத்தை கையில் கொண்டு வந்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஊழியர்களை சின்ன ஊழியம் பெரிய ஊழியம் என்றெல்லாம் பகுக்க வேண்டாம். பெரியவர் கொடுத்த ஊழியம் அது பெரியதே, மதிப்புக்குரியதே, கணத்திற்கு உரியதே. இதை பயபக்தியோடு செய்ய வேண்டியது ஊழியர்களுடைய பொறுப்பு. ஊழியர்களே கலங்க வேண்டாம், யாரிடம் போக வேண்டாம், சொல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம். உங்களை தேடி கர்த்தர் அருகிலே நிற்கிறார். உங்களுடைய நிலைமை அவர் அறிவார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, தொய்ந்து போவதில்லை, திடனற்று போக வேண்டாம். எப்படி எப்போது தெரியாது, காரியங்களை வாய்க்கச் செய்வார். வந்துவிட்டார் உங்கள் அருகில். அவர் வந்துவிட்டார் என்றால் எல்லாம் நடந்துவிட்டது என்று அர்த்தம். அடுத்த லெவல் ஊழியத்தில் அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்ல வந்திருக்கிறார். நீங்கள் அவர் சொன்னதை புரிந்து கொண்டு செய்தால் போதும். பட்டணத்தில் உள்ள பெரிய பெரிய மீன்கள் உங்கள் வலையில் அகப்பட வைப்பார். பேசுவது நீங்கள் அல்ல, ஆவியானவர். எந்த மீனை எந்த ஆத்துமாவை எப்படி வலையில் மாட்ட வைப்பது என்பது அவருக்கு தெரியும். ஊழியக்காரன் சுகத்தை விரும்புகிறவர், ஊழியக்காரன் வார்த்தையை நிலைப்படுத்துவர், ஊழியக்காரன் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறவர், தொய்ந்து போக விடமாட்டார். இதோ கரையிலே உங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறார், உங்கள் அருகில் நிற்கிறார். விசுவாசியுங்கள்.
ஆம், ஆவியின் நிறைவை பெற்றபின் பேதுரு எழுந்து பிரசங்கித்த போது 3000 5000 என்று வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சபையில் சேர்ந்தனர். மீன் பிடித்து கொண்டிருந்தவன் அல்லவா? அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் இத்தாலி பட்டணத்தான 100க்கு அதிபதி கொர்நேலியு, அவனோடு இருந்தவர்கள் பெரிய மீன்கள். பேதுரு பேசிக்கொண்டிருக்கும் போதே ஆவியின் அபிஷேகம் பெற்றார்கள். அப்போஸ்தலர் 10:44. இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக்கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். பின் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு ஊழியர்களை, அப்படி ஒன்று வல்லமையாய் பிரசங்கிக்க தெரியாது என்று கலங்க வேண்டாம். கர்த்தர் நல்லவர் என்று மன உருகி சொன்னால் போதும், அத்தனை மீன்களும் தேடி உங்கள் வலைக்கு வரும். மகனே மகளே, நான் எந்த ஊழியம் செய்யவில்லையே என்று கலங்க வேண்டாம். ரட்சிக்கப்பட்ட ஆவியின் அபிஷேகம் பெற்ற நாம் யாவரும் ஊழியக்காரர்களே, அதுவும் முழுநேர ஊழியக்காரர்கள். எப்படி? ஆம், அவருக்கு நாம் சாட்சியாக வாழ்கிறோமே, இருக்கிறோமே. நம் வாழ்வே மற்றவர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குமானால், நம் பேச்சு நடத்தை செயல்படும் விதம் மற்றவர்கள் இந்த ஆண்டவர் எனக்கு வேண்டும் என்று யோசிக்க வைக்குமானால், வந்து கேட்க வைக்குமானால் நீங்கள் ஊழியக்காரரே. ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள், ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 17, 18, 19 வசனங்கள். ஆகாருக்கு தேவன் வனாந்தரத்தில் யாருடைய உதவியும் இல்லை, திக்கற்ற நிலையில் இருக்கிறாள், ஒன்றும் கையில் இல்லை. பிள்ளை அழுகிறான், தாக தண்ணீர் இல்லாமல் சாகப் போகிறான். அவரே வந்து உதவி செய்தார், நீரூற்றை காட்டினார். மகனை எப்படி ஆசீர்வதிக்கப் போகிறேன் என்று சொன்னார். ஆகார் ஆண்டவரின் பிள்ளை இல்லை. அவள் மீது மன உருக்கம் கொண்டு செய்து காப்பாற்றி அவள் மகளை இஸ்மவேலை பெரிய ஜாதி பிரபுக்களாக்கினார். இன்று வரை எல்லா நாடுகளும் என்னைக்கு அவர்கள்தானே ஏந்தி நிற்கிறார்கள். அவருடைய இரத்தத்தில் கழுவப்பட்டு புதிய உடன்படிக்கையின் பங்காளராகிய உங்களுக்கு எனக்கு செய்ய மாட்டாரா? ஏதுமில்லை, யாரும் இல்லை, ஒன்று புரியவில்லை. இந்த நிலையில் சோர்ந்து போய் அமர்ந்து விடாதீர்கள். இதை பிசாசு எதிர்பார்க்கிறான். அழுகை வந்தால் அழுங்கள். என்ன சொல்லி அழுங்கள்? திக்கற்ற என்னை நோக்கி பார்த்து வந்து அருகில் இருக்கேன் தகப்பனே, நான் எம்மாத்திரம். தாவீது சொன்னது போல என் வீடு எம்மாத்திரம், என்னை விசாரிக்க நான் எம்மாத்திரம். என் மாமிச கண்கள் உம்மை காணவில்லை, ஆகிலும் நீ இருக்கிறேன் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். என் கையை பிடித்து கொள்ளும், நன்றி அப்பா என்று சொல்லுங்கள், போதும். கரையிலே நின்றவர் சும்மா பார்த்துவிட்டு போக வரவில்லை. மற்றவர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படும்படி செய்தார், செய்வார். அன்றும் செய்தவர் இன்றும் செய்வார், என்றும் செய்வார். அப்படி உங்களது வாழ்வு மாறும், மலரும், எல்லாம் மாறும். என்னிடம் ஒன்றுமில்லை, வறண்ட வாழ்வு, எனக்கு எதுவும் வேண்டாம் என்று தனது வயதான மாமியை ரூத் ஆனவள், ரூத்து புத்தகத்தை வாசிங்கள், நகோமியை பின்பற்றி கொண்டு வந்தார். நகோமி பரிசுத்த ஆவியான ஒப்பனையாக பேசப்படுகிறார். அவளை பற்றி கொண்டு வந்தாளே அந்த இளம் விதவை ரூத், இவள் வாழ்வு மலரவில்லையா? உங்கள் வாழ்வு மலரும். எசேக்கியேல் 17ஆம் அதிகாரம் 23, 24 வசனங்களை, அந்த வசனங்கள் உங்களுக்குத்தான்.
வாசித்து பாருங்கள். எதற்காக உங்கள் அருகில் வந்து நிற்கிறார்? இப்போது இருக்கும் இந்த நிலை உங்களது வாழ்வை உயர்ந்த பர்வதத்தில் கொண்டு போய் நாட்ட வந்திருக்கிறார். தாழ்ந்த உங்களை உயர்த்த வந்திருக்கிறார். பட்டு போன உங்கள் வாழ்வை தலைக்கு பண்ண வந்திருக்கிறார். இதை நான் சொன்னேன், இதை நிறைவேற்றுவேன் என்று அவரே சொல்லுகிறார். 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 26, 27, 28 வசனங்களை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அந்த நிகழ்ச்சியை சொல்கிறேன். தாவீதின் கூட்டாளிகளும் சவுலிடம் வசமாக மாட்டிக்கொண்டார். மாட்டிக்கொண்டோம் என்பது தெரியாமலேயே ஒரு மலையினுடைய ஒரு பக்கம் அவர்கள் நிற்கிறார்கள், சவுல் வந்து மறுபக்கம் நிற்கிறார். நான் உங்களுக்காக இதை வாசிக்கிறேன். சவுல் மலையின் இந்த பக்கத்திலும் தாவீதின் மனுஷரும் மலையின் அந்த பக்கத்திலும் நடந்தார்கள். சவுலுக்கு தப்பி போக தாவீதை தீவிரித்த போது சவுலும் அவன் மனுஷரும் தாவீதையும் மனுஷரையும் பிடிக்கத்தக்கதாக அவளை வளைந்து கொண்டார்கள். அந்த சமயத்தில் ஒரு ஆள் சவுலிடத்தில் வந்து, நீ சீக்கிரமாய் வாரும், பெலிஸ்திய தேசத்தின் மேல் படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்றான். அதனால் சவுல் தாவீதை பின்தொடர விட்டு திரும்பி பெலிஸ்தியரை எதிர்க்கும்படி போனான். கேள்விப்பட்டீர்களா? தாவீதும் கூட்டாளி தப்பித்துக் கொண்டார். இப்படி தெரியாமலேயே மாட்டிக்கொள்ள வரும்போது கூட அவர் வந்து நிற்கிறார். நமக்கு தெரியாதுங்க. அவர் வந்து வரப்போகிற ஆபத்து நமக்கு தெரியாது, தப்பிக்க வழி நமக்கு தெரியாது. அருகில் நிற்கிறார் உங்களை தப்பு வைக்க, வழி நடத்த, உயர்த்த. இயேசுவின் அன்பின் கரம் உங்களை பிடித்து கொள்ளும், தப்பு வைக்கும், கரை சேர்க்கும், வாழ வைக்கும். நம்புங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, வேதத்துள்ள சாட்சிகளின் மூலமாக உங்களை தாங்கும், ஏந்தும், தப்பு வைக்கும், உயர்த்தும் கரங்களை கண்டேன். எனக்கும் செய்வீர். நீர் பாரபட்சமற்றவர். நானும் பல பேருக்கு சாட்சியாக நிற்பேன் அப்பா. இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறேன் அருமை பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, என்னை சுற்றிலும் வெறுமை, உஷ்ணம்தான். ஆகிலும் இயேசுவின் தழும்புள்ள கரம் என்னை நோக்கி வருகிறது. நிரப்பப்படுவேன், உயருவேன், சாட்சியாக நிற்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.